இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கான ப ராசி பலன் மிதுன ராசிக்கானது. உங்களுக்கு சூரியனை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆறாம் ராசிலையும் ஏழாம் ராசிலையும் இருக்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சந்திரன் வந்து மீன ராசியில் ஆரம்பித்து ஒரு ரவுண்டு வந்துட்டு அடுத்து மீன ராசிக்கே வரும்போது மாதம் முடியுது. செவ்வாய் பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிலையும் தனுசு ராசிலையும் இருக்கார். தனுசு ராசிக்கு எட்டாம் எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் போகிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஜாலியும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. புதன் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும், ஆறாம் இடத்துக்கு வந்து விருச்சிக ராசிக்கு டிசம்பர் மாதத்துக்கு போகிறாரு. குரு பார்த்தீங்கன்னா கடக ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு டிசம்பர் எட்டாம் தேதி வர்றது கொஞ்சம் பின்னடைவாக இருந்தாலும் மாத கொஞ்சம் மாதத்தை கேஷுவலாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துலேருந்து டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஏழாம் இடமான தனுசு ராசிக்கு போகிறாரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்காரு. ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிலையும் கேது வந்து சிம்ம ராசிலையும் இருக்காங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும். ஆரம்பம் கொஞ்சம் தடை பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய வந்து கோபங்கள் எரிச்சல்கள் படுற மாதிரி சில சூழ்நிலைகளை க கடந்து வர மாதமாக தான் இருக்குது. உங்களை நீங்களே கட்டுப்படுத்திட்டு முன்னேற வேண்டிய மாதமாக இருக்குது. வேலையில் பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். உங்களோட விழிப்புணர்வும் விழிப்புணர்வும் திட்டமிட்ட செயல்பாடும் எந்த ஒரு தவறும் செய்யாமலும் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளை அடுத்தவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டு வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா அடுத்தவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். வேலையை வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப நாளாக யோசித்து நின்று போன விஷயங்கள் பிளானிங் எல்லாமே கொஞ்சம் திரும்ப முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரங்களில் ரொம்ப நாளாக முடிக்க முடியாத இருந்த வேலைகள்லையும் செயல்களையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்தில் முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா பணவரவு கம்மியாக தான் இருக்கும். மாதம் போக போக பணவரவு கொஞ்சம் நல்லாவே வர ஆரம்பி ஆரம்பிக்கும். மீண்டும் சீராகி நிம்மதியாக பணத்தை சமாளிக்கிற விதத்தில் வருவீங்க. சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக பாதிப்புகள் எதுவும் இருக்காது. முடிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு சளி இருமல் வராமல் பார்த்துக்குங்க. அது மட்டும்தான் பாதிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை முறையில் கடினமாக கண்டிப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். காதல் உறவுகளில் பொறுத்தளவுக்கு சராசரி நிலை நிலை தான். ஆனால் முதல் பாதியில் இருந்ததை விட ரெண்டாம் பாதியில் நெருக்கமும் புரிதலும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்கால திட்டத்துக்கு உண்டான முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாம் பாதியை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மிதுன ராசிக்கு நல்லது. திருமண வாழ்க்கையில் பொறுத்தளவுக்கு உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு ஆழ ஆழமும் ஆதரவும் இருக்கும். அதிக நம்பிக்கை ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிறதுக்கு. அதே நேரங்களில் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அழுத்தமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும், மகிழ்ச்சியாக துணையை வச்சுக்கிறதும் இந்த மாதம் உங்களுக்கு அமைதியாக போகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. அப்படி இருந்ததுன்னா தேர்வுகளில் நிச்சயமான வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாகவும் உங்களோட கல்வி தரத்தை மேம்படுத்தவும் இந்த மாதத்தில் கடின உழைப்பு தேவைப்படும். குடும்பத்தில் பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அமைதி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே கொஞ்சம் ஒத் உங்களுக்கு ஒத்துழைப்பும் நிம்மதியும் நிலச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவில் தெளிவான மனநிலையோட மாதத்தை கொண்டு போகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சில நாட்களை தவிர்த்திங்கன்னா நாள் முழுக்க அமைதியாக போகும். வெளியூர் பயண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மன இது வந்து உங்களோட ட்ராவல் பார்த்தீங்கன்னா, உங்களோட மனநிலை மாற்றத்துக்கும் வேலையில் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமாகவும் போவீங்க, பர்சனலாகவும் ட்ராவல் பண்ணி லீவ் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. உங்களை பொறுத்தளவுக்கு விஷ்ணு சகஸ்ர நாமம் ப பாராயணம் செய்கிறது நல்லது. மனசை அமைதியாகவும் ஆரோக்கியமான வச்சுக்கிறதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. கலவையான பலன்கள் இருந்தாலும் சாதகமான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும்.